குணங்கள் மூன்று விதம்: சத்துவம், ரஜஸ், தமஸ் என்பன. சத்துவம் என்பது சமநிலை, சாந்தம், அன்பு. அதன் நிறம் வெண்மை. ரஜஸ் என்பது வேகம், நல்லது கெட்டது கலந்திருக்கும். நிறம் சிவப்பு அல்லது செம்மஞ்சள். தமஸ் என்பது முழுவதும் கெட்ட குணம். நிறம் கருப்பு, அதாவது அஞ்ஞான இருள் மயமானது. சத்வ, ரஜோ, தமோ குணங்களில்தான் எல்லா மனிதர்களும் கட்டுண்டு கிடக்கிறோம். எல்லாம் ஒரே பரமாத்மாவிடமிருந்து வந்ததால் சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றுக்கும் ரூபமாக பரமாத்மாவின் மூன்று பேதங்களை சொல்கிறார்கள். ஜனனம் என்பதில் நல்லதும் கெட்டதும் இருப்பதால் சிருஷ்டிகர்த்தா பிரம்மா ரஜோகுணமூர்த்தி, நிறம் மஞ்சள் சிவப்பு. ஈ எறும்பிலிருந்து சகல ஜீவராசிகளுக்கும் உணவு கிடைக்கும்படி செய்து காப்பவர் மகாவிஷ்ணு. இவர் சத்வமூர்த்தி. சம்ஹாரம் அழிக்கிற குணம் தமஸ். சிவன் தமோமூர்த்தி. இதிலிருந்துதான் சைவ வைஷ்ணவ பிணக்கு யாவும் வந்தது போலிருக்கிறது. நாம் நடுநிலையில் இருந்து யோசித்து பார்ப்போம். பிரம்மாவின் தொழில் ரஜஸ், நிறமும் ரஜஸ். அவர் வசிக்கிற தாமரையும் சிவப்பாக ரஜோ சம்பந்தமுடையது. ஆனால் சிவனையும் விஷ்ணுவையும் பாருங்கள். பரிபாலனம் என்கிற சத்வ தொழிலை செய்கிற விஷ்ணு வெளுப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இவரோ கரியவர். இது தமசின் நிறம். இவர் படுத்திருக்கும் ஆதிசேஷன் எப்போது பார்த்தாலும் தூங்கிக் கொண்டிருக்கிறார். தூக்கமும் தமஸ்தான். அழிவாகிய தமோ குணத்தொழில் செய்கிற சிவன் கருப்பாக இல்லாமல் சுத்த சத்வ வெள்ளையாய் இருக்கிறார். இவர் இருக்கும் பனிமலையம் கைலாசம் விபூதி பூச்சு, ரிஷப வாகனம் எல்லாம் வெளுப்பு. இவர் தூங்கவில்லை. சாந்த தட்சிணாமூர்த்தி அல்லது ஆனந்த கூத்தாடும் நடராஜர் என்று சத்வமாகவே இருக்கிறது. சிவனும் விஷ்ணுவும் தனித்தனியாக சத்வமூர்த்தி தமோமூர்த்தி என்று பிரியாமல் ஒன்றாகவே உள்ளனர். இருவரிடமும் சத்வம் தமஸ் இரண்டும் கலந்துள்ளன. விஷ்ணு ரூபத்தில் தமஸ், காரியத்தில் சத்வம். காரிய சத்வத்தை வைத்து வைஷ்ணவர் விஷ்ணுவை வணங்குகிறார்கள். சிவன் ரூபத்தில் சத்வம், காரியத்தில் தமஸ். ஸ்வரூப சத்வத்தால் சிவனை சைவர் வணங்குகிறார்கள்.
பட்சபாதமில்லாமல் யோசித்தால் இரு குணங்களும் இரு மூர்த்திகளிடமும் கலந்திருப்பதால் இரண்டும் ஒன்றே என்று தெளிவடையலாம். இரு மூர்த்திகளிடமும் அன்போடு பக்தி செலுத்தி வழிபடலாம். அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு என்பது ஆன்றோர் மொழி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.